குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் தேதி பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி மாலை மூணு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் நவமி. Chitra நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்னர் Swati. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. வார சூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் ரெண்டு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எந்த ராசிக்கு சந்திராஷ்டம் உண்டு? பொதுவாக அஷ்டமி திதியை ஒதுக்கிடுவாங்களே, இன்னைக்கு பூஜைகள்லாம் பண்ணலாமா?
இன்று காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை கும்பராசிக்கு சந்திராட்டமும், பின்னர் மீனராசிக்கு சந்திராட்டமும் ஆரம்பமாகிறது. பொதுவாக அஷ்டமி திதின்னு சொன்ன உடனே நாம் ரொம்ப தயங்குறோம். ஆனால் அந்த அஷ்டமி திதின்றது தேவி மகாத்மியம் படிக்கிறவாளுக்கு பெரிய வரம். அஷ்டமி அன்னைக்கு தேவி மகாத்மியம் படிக்கிறது ரொம்ப புண்ணியம். விஷமே துர்க்கமே சைவ பயார்த்த சரணங்கதா அப்படின்னு சொல்கிறான். அக்னினா அக்யமானஸ்து சத்ரு மத்தியே கதோரணே. எந்த பிரச்சனையில் இருந்தாலும் உன்னை நான் ரட்சிக்கிறேன், அம்பாள் வரம் கொடுக்குறான். அஷ்டமி அன்னைக்கு தேவி மகாத்மிய பாராயணம் மிகுந்த நல்ல பலனை தரும். அதனால் அஷ்டமி திதின்னு சொன்னோடனே பயப்பட வேண்டாம். அம்பாளை உபாசிக்கிறவாளுக்கு அஷ்டமி மிக உயர்ந்த பலன் தரக்கூடிய ஒரு தினம். பெண் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்த தினம்னு சொல்லலாம். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசி அப்படின்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம்.
உறுதியான உள்ளம் மிக்க மேஷராசி அன்பர்களே, எப்பயுமே நீங்கள் உடனே கலங்கிட மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் உறுதியாக நின்று போராடக்கூடியவர். இப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கு இன்றைக்கி சிறு சிறு உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் முடிவுகளில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். ஆனால் ரகசியங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். ஒரு சில காரியங்களை செய்ய நீங்கள் ரொம்ப பிரயத்தனப்பட வேண்டி வரும். வாகனங்களை கவனமாக பராமரிக்கிறது அவசியம். வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு ஏற்றம் உண்டு. கமிஷன் தரகு வியாபாரம் சுமாராக இருக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு திருப்பு திருப்தி தரும். அரசியலில் ஈடு ஈடுபட்டுள்ளோர் ஓரளவு ஆதாயமான பட்டம் பதவி பதவி அடைய வாய்ப்புண்டு. யாராவது அரசியலில் இருக்கிறவாளுக்குன்னா அவளுக்கு பட்டம் பதவி புகழ் தேடி வரும். குடும்பத்தில் புதிய ஒரு முயற்சிகள் செய்வீர். நல்ல காரியங்களை செய்யறதுக்கு புதிய முயற்சி. புதிய முயற்சின்னா ஏதாவது நல்ல காரியம் பேசி தடைப்பட்டிருக்கும், மறுபடியும் அதை பேசி முடிக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. சொந்தத்திலேயே பொண்ணு இருக்கும், பையன் இருப்பான், திடீர்னு திருமண பொருத்தம் இல்லைன்னு சொல்லி அது பிரேக் ஆகிருக்கும். அந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்காக நீங்கள் பிரயத்தனப்படுவீங்க. குழந்தைகளுக்கு பரிசு பொருள் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சில குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா சில பு மகிழ்ச்சி சில பொருள் வாங்குறதுல பிரியம் இருக்கும். ரொம்ப நாளாக தள்ளி வந்திருக்கும், இன்றைக்கி அந்த பொருளை வாங்கி கொடுப்பீங்க. அதனால் குழந்தைகளுக்கு சந்தோஷம் உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவருக்கு சில ஏற்றம் தரும் தகவல் தேடி வரக்கூடும். பணவரவு அதிகரிக்கும். கூட்டு முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டு. ஓய்வில்லாமல் உழைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சி திருப்திகரமாக இருக்கும். என்றாலும் சில சுபகாரியங்கள் சிறிய தடைக்கு அப்புறம் தான் இன்னைக்கு பேச்சு முடிவாகும். செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, பண வரவும் அதுக்கு ஏற்றபடி இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் அடைய கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டி வரும், அவ்வளோதான். நீங்கள் என்ன விஷயம் எதிர்பார்த்தீங்களோ அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணும்படியாக வரும். தர்ம காரியம் ஒன்றை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர். ஒரு தர்ம காரியத்தை செய்யணும்னு முயற்சி எடுப்பீர். உத்தியோகத்தில் நீங்கள் செய்யும் செயல் வேலைக்கு மற்றவர்கள் உறுதுணையாக இருப்பார். இன்றைக்கி என்ன உத்தியோகம் பண்ணுறீங்களோ அதுக்கு மற்றவங்களோட உதவி கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுக்கறத மட்டும் தவிர்க்கிறது நல்லது. சொந்த தொழிலில் வேலை பளு அதிகரிக்கும், வருமானம் குறைவாக இருக்கும். வியாபாரிகளுக்கு ஓரளவு லாபம் தரக்கூடிய தினம். குடும்பத்தில் சலனங்கள் இருக்கும். பெண்கள் தங்கள் பொறுமையால் அதையெல்லாம் சரி செய்வீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு தகவல் தங்களை தேடி வரக்கூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் அதிக முயற்சியாலேயே சிறிய வாய்ப்புகளை பெற முடியும். பழைய நட்பு வட்டாரங்கள் ஓரளவு கை கொடுக்கும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் பெற சற்று பொறுமை காக்க வேண்டி வரும். பங்கு சந்தையில் நிதானமான போக்கு அவசியம். அப்போ பங்கு சந்தையில் பெரிய முதலீடு பண்ணலாமான்னா இன்றைக்கி அவசரப்படாதீங்க, நிதானமான போக்கு நல்ல நல்லது.
சிறந்த சிந்தனை வளமிக்க மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த வேலை சற்று தாமதமாகும். இருந்தாலும் உங்கள் முயற்சி உங்களை கைவிடாது. திட்டமிட்ட பணவரவுகள் உண்டு. உத்தியோகத்தில் மற்றவர்கள் ஆதரவால் சில நல்ல காரியங்களை செய்வீர். வேலை பளு குறையும். ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை அதிகம் தேவை. வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமான போக்கு தேவை. இடது காலில் வலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. கூட்டு முயற்சியால் பலனடைவீர். ஏற்ற இறக்கத்துடன் இன்றைய தினம் காணப்படும். குடும்பத்தில் சிறு சிறு இடைவெளி தேவையற்ற பேச்சுக்களால் ஏற்படலாம். பெண்களுக்கு எடுக்கும் நல்ல முயற்சிகள் சற்று தள்ளி போகும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். இருந்தாலும் கவனமுடன் பரிசீலிப்பது நல்லது. இப்போ நீங்கள் உத்தியோக ரீதியாகவோ இல்லை வீடு வாங்குகிற விஷயமாவோ எந்த விஷயமா இருந்தாலும் புதிய முயற்சி எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் அக்ரிமெண்ட்டில் வந்து நிற்கலாம். ஆனால் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் நிதானித்து கையெழுத்து போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். ஆன்மீக பெரியோர் ஒருவர் அறிவுரை இன்று கை கொடுக்கும். பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரும் கடகராசி அன்பர்களே, பேச்சு திறமையால் மற்றவர்களை கவரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். இருந்தால் கூட சில விஷயங்களில் இன்றைக்கி நிதானமான போக்கு நல்லது. சிலர் வீடு கட்ட அல்லது வாகனங்கள் வாங்க முயற்சி செய்வீர். கடன் உதவி கிடைக்கும். பெரிய முயற்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயத்துக்கெல்லாம் பெரிய முயற்சி தேவைப்படாது. சொந்த தொழில் செய்வோர்களுக்கு சிறிய சிறிய ஏற்றங்கள் தேடி வரும். உயரதிகாரிகளின் போக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையலாம். நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றி பெற பெரியோர் ஒருவர் கை கொடுப்பர். சிலருக்கு வடதிசையிலிருந்து வரும் செய்தி மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். குடும்பத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தேடி வரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பாராட்டு புகழ் கிடைக்கும். சிறந்த பேச்சாற்றல் மிக்க சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த பலனை அடைய சில நேரங்களை செலவு செய்ய வேண்டி வரும். ரொம்ப பொறுமை காக்கணும். சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அது பல மணி நேரம் முயற்சித்தால் தான் இன்றைக்கி முடியும். சில விஷயங்களுக்கு திறமையானவர்களை நீங்கள் நாட வேண்டி வரலாம். அது கோர்ட்டு வழக்காக இருக்கலாம், கணக்கு வழக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த வ- துறை சார்ந்த வல்லுநரை நாட வேண்டி வரும். பணம் சா தாராளமாக புழங்கினாலும் செலவுகளும் அதுக்கு ஏற்றபடி இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் சொந்த கருத்துக்களை அலுவலகத்தில் வெளிப்படுத்த வேண்டாம். நீங்கள் உத்தியோகம் செய்கிற இடத்துல உங்களோட சொந்த கருத்துக்களை வெளிப்படுத்தாதீங்க. சிலரை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மன வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது அவசியம். பணி சுமை சற்று அதிகரிக்கும்.
தர்ம காரியம் செய்ய நினைத்தாலும் அந்த தர்ம காரிய விஷயங்கள் சற்று தளர்ச்சியாகவே காணப்படும். ஒரு கோயில் கட்டுறதுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க, இல்லை கோயில் கட்டுறவாளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவீங்க. ஆனால் அந்த முயற்சிகள்லாம் நல்லது தான், இருந்தாலும் அது உடனடியாக பலன் தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வியாபார ஸ்தலத்தை விரிவுபடுத்தும் முயற்சி தற்போது வேண்டாம். குடும்பத்தில் இன்று பரபரப்பு காணப்படும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மன உறுதியும் உடல் உறுதியும் மிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில் பிறந்தவர்கள் எப்பயுமே எக்ஸசைஸ் பண்ணுறதுல நாட்டம் அதிகம் இருக்கும். உடற்பயிற்சி செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். நீண்ட நாட்களாக நினைச்ச ஒரு நல்ல காரியத்தை செய்ய இன்றைக்கி முயற்சி எடுப்பீங்க. அதில் ஓரளவு வெற்றி பெறுவீங்க. பழைய பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சிக்கும் பொழுது முக்கிய நபர்கள் கை கொடுப்பாங்க. ஏதோ பழைய பிரச்சனை ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது கடன் வீடு சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம். அதுக்கு முக்கிய நபர்கள் கை கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு உற்ற நண்பர் ஒருவர் கை கொடுப்பார்னு சொல்லலாம். சொந்த தொழிலில் எதிர்பாராத வருமானம் இருந்தால் கூட நீங்கள் நினைத்த முதலீடு செய்கிறதுக்கு கொஞ்ச நாள் காத்திருக்கும்படியாக இருக்கும். சிலர் அசையா சொத்துக்களை விற்று சொந்த தொழில் செய்ய திட்டமிடுவீர். அசையா சொத்தை விற்று ஓன் பிஸ்னஸ் சொந்த தொழில் செய்யணும்னு திட்டமிடுவீர். வாகன தொழில் செய்வோருக்கு ஓரளவு லாபம் உண்டு. இரும்பு மற்றும் பழைய பொருள் வாங்கி விற்போருக்கு ஏற்றங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் லாபம் தருவதாக அமையலாம். தியாக மனப்பான்மை உடைய துளாராசி அன்பர்களே, கடினமான பணியை கூட இன்று தைரியமாக எடுத்து செய்வீர். இந்த வேலை செய்ய முடியாது, வேண்டாம், நடக்காதுன்னு கூட மற்றவா சொல்வா. டிஸ்கரேஜ் பண்ணால் கூட நீங்கள் தைரியமாக அந்த செயல்களை முன்னெடுத்து செய்து வெற்றி பெறுவீங்க. அதே நேரத்தில் நண்பர்களும் உறவினர்களும் இந்த பணியில் உதவிகரமாக இருப்பார். ஒருவேளை பெரிய பழைய குலதெய்வ கோயிலை கட்டணும்னு நினைப்பீங்க, ஆனால் மற்றவா அது நடக்காது, இது ரொம்ப கஷ்டம்னுவா. திடீர்னு உறவுக்காரங்க நாலு பேர், நண்பர்கள் நாலு பேர் நம்மெல்லாம் சேர்ந்து கட்டலான்னு தைரியம் கொடுப்பான். உங்கள் முயற்சி கைகொடு முயற் உங்களது முயற்சி வெற்றிகரமாக முடியும். சில விஷயங்களில் தடதாமதங்கள் இருக்கலாம், அது ஒரு பெரிய பாதிப்புகளை தராது. சுபகாரியம் ஒன்று முடிவாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்க்க முயற்சிப்பீர். தந்தை வழி சொத்துக்கள் மீண்டும் அடைய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சொத்து வராதுன்னு நினச்சிங்கன்னா அது பேசி முடித்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். கடன் தொல்லைகள் பெரிய கவலைகள் தராது. சின்ன சின்ன கடன் இருக்கலாம், அது பெரிய தொல்லை தராது. பெண்களின் சேமிப்பு நல்ல விதத்தில் செலவழியும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் திருப்பங்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. இரக்க குணத்தால் தேவையற்ற செலவுகளை தேடிக்கொள்ளும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு கொஞ்சம் இரக்க குணம் அதிகம். அதனால் தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாகவே இருக்கும். யாருக்காவது உதவி செய்யணும்னு போவீங்க, அதனால் செலவினங்கள் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாகலாம். இன்றைக்கி கொஞ்சம் அதிக செலவாகும். இந்த இரக்க குணத்தை மற்றவர்கள் சாதகமாக பயன்படுத்திப்பா, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் ஆதரவோடு சில முயற்சியில் தீவிரமாக ஈடுபடுவீர். சிலவற்றின் முன்னேற்றமான பலன்களை காண்பீர். எதிர்பார்க்கும் பணவரவுகள் உண்டு. அதே நேரத்தில் அவசியமான செலவுகளும் காத்திருக்கும். உத்தியோகத்தில் தேங்கி இருந்த வேலைகளை விரைவாக செய்து முடிப்பீர். உயரதிகாரிகளின் போக்கு ஓரளவு ஆதாயமாக இருக்கும். சொந்த தொழில் செய்வோருக்கு சுமைகள் அதிகரிக்கும். கூட்டு முயற்சி சுமாராகவே இருக்கும். பங்கு சந்தையில் அதிக லாபங்களை இன்று எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். சில குடும்ப செலவுகளை சரிக்கட்ட சிலருக்கு கடன் வாங்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். தாய் வழி சொந்தங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கும் தனுராசி அன்பர்களே, தள்ளி வைத்த சில காரியங்களை இன்று சிறப்பாக முடிக்க திட்டமிடுவீர். இடையில் தடை தாமதம் தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. முழு மனதுடன் முயற்சிகளை மேற்கொள்வீர். சிலருக்கு புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகம் பண்ணிட்டே இருப்பீங்க, திடீர்னு சொந்த தொழில் செய்யும் வாய்ப்பு தேடி வரக்கூடும். புதிய நட்பு உருவாகும். வாகனங்களில் செல்லும் பொழுது விலை உயர்ந்த பொருட்களை எடுத்து செல்வதை இன்று கட்டாயம் தவிர்க்கவும். உத்தியோகத்தில் உள்ளோருக்கு சக நண்பர்கள் உதவி புரிவர். சொந்த தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். வாடிக்கையாளர் ஒருவரின் அறிமுகம் நல்ல திருப்பத்தை தரும். புதிய வாடிக்கையாளர் ஒருத்தர் தேடி வருவார். அதனால் நல்ல ஆதாயமும் நல்ல திருப்பமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆன்மீக பெரியோரின் தரிசனம் உண்டாகும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சூழ்நிலை நன்றாக நடைபெறும். சலனங்கள் மறையும். ஒற்றுமை மேலோங்கும். புதிய பொருட்கள் வாங்க திட்டமிடுவீர். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அவர்களது பாரா படைப்பு பாராட்டப்படும். யாராவது கலைத்துறையில் எழுத்துத்துறையில் இருந்தால் உங்கள் படைப்புகள் பாராட்டப்படும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டு வெற்றி பெறும் மகர ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் முழு முயற்சியோடு இருந்து வெற்றி பெற நினைப்பீங்க. இன்றைக்கி புதிய முயற்சிகள் உங்களுக்கு தடை தாமதங்களை தகர்த்தெறியும். இது வரைக்கும் இருந்த தடை தாமதங்களை உங்கள் புதிய முயற்சியால் மாற்றி அமைப்பீங்க. வரவேண்டிய பணவரவு திட்டமிட்டபடி வரும். புதிய நண்பர்களின் அறிமுகம் நல்ல ஆதாயத்தை தரும். எதிர்பாராத சிறு பயணங்கள் நேரலாம்.
கணவன் வழி உறவுகள் பெண்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு செய்யும். கணவன் வழி உறவுகளில் இருந்த சலசலப்பு கசப்பு மாறும், மகிழ்ச்சியை உண்டு செய்யும். அதே ஆண்களாக இருந்தால் மனைவி வழி சொந்தங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். அதாவது பழைய கசப்புகள்லாம் மறையும். சண்டை சச்சரவு கசப்பு இருந்தால் அது மறையும்னு சொல்லலாம். சிலருக்கு உத்தியோக ரீதியான இடமாற்றங்கள் சின்ன லாபத்தை தரும். பெரிய அளவு ஆதாயம் இல்லை, சிறிய ஆதா ஆதாயத்தை தரும். அதே நேரத்தில் அரசு சம்பந்தமான உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எந்த செயலிலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். நீங்கள் செய்கிற செயல்களில் ரொம்ப நிதானமான போக்கு என்று அவசியம் சொல்கிறோம். கூட்டு தொழில் செய்வோர் முன்னேற்றமான சூழ்நிலையை பார்க்க முடியும். ஓரளவு லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் நிதானமான போக்கு அவசியம். புதிய முதலீடு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் நிதானிக்கிறது அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தென்படும். பெண்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்த நல்ல நிகழ்ச்சி கைகூடி வரும். புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் உற்சாகத்துடன் உங்களை தேடி வருவார்கள். நல்ல உள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கடந்த கால கசப்பு உணர்வுகள் மாறக்கூடிய தினம். இன்னைக்கு யார்கிட்டயாவது கடந்த காலத்தில் கசப்பு இருந்திருந்தால் அதெல்லாம் மாறக்கூடிய தினமாக இன்றைக்கி இருக்கும். நண்பர்களால் நேசம் பெருகும். எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தனவரவுகள் எதிர்பார்த்தபடி கைக்கு வந்து சேரும். எதிர்கால முன்னேற்றத்திற்காக நண்பரோடு அல்லது உறவினரோடு ஆலோசிப்பீர். சிலர் வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடுவீர். சில பேருக்கு உள்நாட்டிலேருந்து வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் புதிய திட்டங்கள் தீட்டுவீங்க. உத்தியோகஸ்தர் சிலருக்கு நீண்ட கால பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருக்கும் உத்தியோகத்தில், இன்று அது தீர வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சம்பள உயர்வு மன மகிழ்ச்சி தரும். சொந்த தொழில் செய்வோருக்கு ஏற்றமிகு தினமாக இன்று இருக்கும். கலைத்துறையில் உள்ளோர் பலரால் பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. வியாபாரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள் தீரும். சிறு சிறு உதவிகள் மற்றவர்களுக்கு செய்து மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய தினமாக இன்று விளங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிராது உற்சாகம் அதிகமாக இருக்கும். மகன் அல்லது மகள் சம்பந்தமான திருமண சம்பந்தமான, குறிப்பாக திருமண சம்பந்தமான வருத்தம் தீரும். எந்த வேலையையும் சொந்த முயற்சியால் வெற்றிகரமாக முடிக்கும் மீனராசி அன்பர்களே, இன்று சிறு சிறு பயணங்கள் தேடி வந்தாலும் இன்றைய தினத்தை திட்டமிட்டு அமைப்பது நல்லது. சில விஷயங்கள் அனுகூலமாக தென்படும். ஆனால் மறைமுகமான தடை தாமதங்களை சந்திக்க வேண்டி வரலாம். மறைமுக எதிரிகள் தொல்லை தருவார்கள். பழைய கடன்கள் ஓரளவு வசூலாகும்.
தனவரவு தேடி வந்தாலும் திடீர் செலவுகள் உண்டு. நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு தகவல் தொலைபேசி மூலம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிறிய சிறிய லாபங்கள் மட்டுமே எதிர்பார்க்க முடியும். சொந்த தொழில் செய்வோர்கள் முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஒப்பந்தங்கள் தேடி வந்தாலும் கையெழுத்திடுவதில் நிதானமான போக்கு அவசியம். ஓரிரு நாட்கள் பொறுமை காப்பது நன்மை தரும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.